அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح.
حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فقال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم.
லா ഖைர ஃபீ கஸீரின் மின் நஜ்வாஹும் இல்லா மன் அமர பிஸதகத்தின் அவ் மஅரூஃபின் அவ் இஸ்லாஹின் பைனன் நாஸ். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி, அவனுடைய சாந்தியும் அருளும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய தோழர்கள் நல்லவர்கள் மீதும், அவர்களை நடிச்சோடை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மக்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பானவர்களே, அல்லாஹுடைய அருளால் நாம் எல்லாம் இந்த ஜும்மா தினத்திலே அல்லாஹுடைய வீட்டிலே ஒன்று கூடியிருக்கின்றோம். நமக்கு இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த அல்லாஹ்வுக்கே நன்றி அனைத்தையும் உரித்தாக்கியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பானவர்களே, மார்க்கத்திற்கான அடையாளங்கள் என்று சிலது உண்டு. அந்த அடையாளம் இல்லாமல் இந்த மார்க்கம் என்பது இல்லை. இஸ்லாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் பிரதானமாக நாம் முன்வைக்க வேண்டிய விஷயம் என்னென்னா தௌஹீத் தான். அல்லாஹ் ஒருவன் மட்டுமே வணக்கத்திற்குரியவன், அவனுக்கு எந்த விதமான இணை துணையும் கிடையாது, அவன் எந்த தேவையும் அற்றவனாக இருக்கின்றான் அப்படிங்கிற அந்த தௌஹீது தான் இஸ்லாமினுடைய தலையாய அடையாளம். தலையாய அடையாளம் இல்லாமல் நாம் நம்மை முஸ்லீமாக என்ன செய்ய முடியாது, அடையாளப்படுத்திக் கொள்ள முடியாது. இரண்டாவது இத்திபாஉர் ரசூல், அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறையை பின்பற்றி நடத்தல். ஒரு முஸ்லீம் என்று சொன்னால், அல்லது நான் இஸ்லாம் என்று அடையாளப்படுத்துகின்றேன் என்று சொன்னால், நான் அடையாளப்படுத்த வேண்டிய தலையாய காரியங்கள் என்று சிலது இருக்கின்றது. அது இல்லாமல் என்ன செய்ய முடியாது, இஸ்லாமை நான் அடையாளப்படுத்தவே முடியாது. இரண்டாவதாக என்னுடைய வழிமுறை, நான் பின்பற்றக்கூடிய அனைத்து வழிமுறைகளும் இந்த மார்க்கத்தை மக்களுக்கு சொல்ல வந்த அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறையாக இருக்க வேண்டும். அந்த வழிமுறையை தவிர வேறு எந்த வழிமுறையும் நாம் ஏற்று பின்பற்றி என்ன செய்ய முடியாது, நடக்க முடியாது, நடக்கவும் கூடாது. ஒமை யுத்திஇர் ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ். யார் அல்லாஹுடைய தூதரை பின்பற்றுகின்றாரோ, அவருக்கு கட்டுப்படுகின்றாரோ, அவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவராவார் அப்படிங்கிறத அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். ஆக அந்த அடிப்படையில் இஸ்லாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹுடைய தூதரை பின்பற்றுதல் இல்லாமல் இந்த மார்க்கம் என்பது கிடையாது.
அப்படி இஸ்லாமால் அடையாளப்படுத்தப்படக்கூடிய, இஸ்லாம் என்றால் அடையாளப்படுத்தக்கூடிய அடுத்து மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா samathuvam. இஸ்லாம் சமத்துவத்தை வலியுறுத்துகின்றது. பெயரளவில் சொல்லப்படக்கூடிய samathuvam அல்ல. உலகத்திற்கு அடையாளம் காட்டுவதற்காக, உலகத்தின் விளம்பரத்திற்காக சொல்லப்படக்கூடிய samathuvam அல்ல. உண்மையான சமத்துவத்தை இஸ்லாம் என்ன செய்தது அப்படின்னா உலகத்துக்கு காட்டுச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியில் இந்த சத்தியத்தை சொல்லக்கூடிய ஆரம்ப காலகட்டங்கள்லேயே, ஆரம்பத்தில் எப்படி தௌஹீதை வலியுறுத்தினாங்களோ, இத்திபா வலியுறுத்தினாங்களோ, கட்டுப்படுதலை வலியுறுத்தினாங்களோ, அதே போல் அவர்களுக்கு மத்தியில், மக்களுக்கு மத்தியில் வலியுறுத்திய மிக முக்கியமான விஷயம் சமத்துவத்தோடு நீங்கள் வாழணும். உங்களில் பலமானவன் பலவீனவனை என்ன செய்யக்கூடாது, அடித்து நொறுக்கி வாழக்கூடாது. உங்களுக்கு அருகாமையில் இருப்பவர்கள் உங்களுடைய சகோதரர்கள் என்ற அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமத்துவத்தை என்ன செஞ்சாங்க அப்படின்னா மக்களுக்கு போதிச்சாங்க. அந்த போதனை என்பது எப்படி இருந்துச்சு அப்படின்னா மூன்றாம் தர போதனையாக இல்லை, தேவைப்படும் போது சொல்லிக்குவோம் அப்படிங்கிற ஒரு போதனையாக இல்லை, அடிப்படை போதனைகளாகவே என்ன செஞ்சாங்க, வச்சிருந்தாங்க. ஏன்னா மக்கமா நகரில் எப்படி இஸ்லாம் இல்லையோ, எப்படி குஃப்ரு மேலோங்கி கிடந்ததோ, அதே போல மக்களுக்கு மத்தியில் எந்த விதமான samathuvam இல்லாத ஒரு சூழ்நிலை தான் அங்கே இருந்தது. மனிதர்களை மனிதர்களாக பார்க்க மாட்டார்கள், அடிமைகளாக மனிதர்களை வச்சிருந்தாங்க. அந்த அடிமைகளை மிருகங்களை விட கேவலமாக நடத்துவார்கள். அடிமைகளுக்காக சிறிது நிமிடங்கள் கூட என்ன செய்ய மாட்டாங்க, காத்திருக்க மாட்டார்கள். இப்படியான ஒரு சமத்துவமற்ற ஒரு நிலை தான் என்ன செஞ்சு அப்படின்னா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இந்த தௌஹீத் பிரச்சாரத்தை, இந்த மார்க்க பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் போது இருந்த நிலை. அப்ப ஆரம்பத்திலே என்ன செஞ்சாங்கன்னா தௌஹீதை சொல்வது போல என்ன செஞ்சாங்க, சமத்துவத்தையும் போதிச்சாங்க. அந்த samathuvam தான் மக்கள் அதிகமாக இஸ்லாத்திற்கு வருவதற்கு ஒரு காரணமாக இருந்தது. அல்லாஹுடைய தூதரை நோக்கி சாறை சாறையாக மக்கள் வருவதற்கு ஒரு காரணமாக இருந்தது. அபூ சுஃபியானிடம் ஹிருக்கல் ஒரு கேள்வி கேட்பார். ஹிருக்கல் மன்னர் அபூ சுஃபியானிடம் ஒரு கேள்வி கேட்பார். அபூ சுஃபியான் பயணப்பட்டு வியாபாரத்திற்காக போயிருந்த சமயத்தில் ஹிருக்கல் மன்னர் என்ன செய்கிறாரு, அபூ சுஃபியானை கூப்பிடுறார். அபூ சுஃபியானை கூப்பிட்டு என்ன செய்கிறார் அப்படின்னா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பற்றி கேட்கிறார். ஒவ்வொரு விஷயமாக கேட்கும்போது ஒரு செய்தி கேட்கிறாரு. அவர் இந்த மார்க்கத்தை சொன்ன உடனே இந்த மார்க்கத்தை நோக்கி அதிகமாக வர்றது யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை அபூ சுஃபியானிடம் ஹிர்கல் மன்னர் வைக்கிறார். அப்படி வைக்கிற நேரத்தில் அந்த ஹிர்கல் மன்னரிடம் அபூ சுஃபியான் சொல்றாங்க, அதாவது அவர்களை யார் முன்னோக்கி செல்கின்றார்கள் என்றால் சமூகத்தில் பலகீனர்களாக இவர்கள் இருக்கின்றார்களோ, சமூகத்தில் ஒதுக்கப்பட்டவர்களாக இவர்கள் இருக்கிறாங்க, அவர்கள் என்ன செஞ்சாங்க, அதிகமாக அவர்களை நோக்கி செல்கின்றார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஹிர்கல் மன்னர்கிட்ட அபூ சுஃபியான் சொல்றார். சொன்னோன்னு ஹிர்கல் மன்னர் இன்னொரு பதிலை சொன்னார். அவருக்கு ஒரு தகவலை சொல்றாங்க, எல்லா இறை தூதர்கள்ட்டையும் அப்படித்தான் மக்கள் ஒன்று சேருவாங்க. இதற்கு முன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலும் யார் அதிகமாக முன்னேறி அவர்கள்ட்ட போய் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா, சமூகத்தில் அடிபட்டு கிடந்து சமூகத்தில் ஒதுக்கி வைக்கப்பட்டு பலவீனர்களாக ஆக்கப்பட்டு சமூகத்தில் அந்தஸ்தே இல்லைன்னு சொல்லி யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்கள்தான் இறை தூதர்களை நோக்கி சாறை சாறையாக வர ஆரம்பிச்சாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த மார்க்கம் இஸ்லாத்தில் மிகப்பெரிய ஒரு அடிப்படையாக சொல்லப்படக்கூடியது என்னன்னா samathuvam தான். மனிதர்கள் சமத்துவமாக பார்க்கப்பட வேண்டும் என்பதை ஒரு போதனையாகவே இஸ்லாம் சொல்கின்றது அப்படிங்கிற ஒரு தகவலை ஹிர்கல் மன்னர் என்ன செய்றார் அப்படின்னா அபூ சுஃபியானிடம் சொல்றார். அபூ சுஃபியான் இஸ்லாத்துக்கெல்லாம் வந்துடுறாங்க. அதை சார்ந்து மக்கா வெற்றிக்கு பிறகு பலரும் என்ன செய்கிறாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. பல மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க மக்காவுடைய வெற்றிக்கு பிறகு. அப்படி வெற்றிக்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டோன்னா அபூ சுஃபியானோடு ஒரு குறைஷி குல தலைவர் அப்படி நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருக்க நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த சபையில், ஆலோசனை சபையில் யார் இருக்கிறாங்க அப்படின்னா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் அமர்ந்து அங்கே ஒரு ஆலோசனை சபை கூட்டப்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது. அப்போ அபூ சுஃபியான் அவர்களும் அவரை சார்ந்து அவரோடு இருக்கக்கூடிய ஒரு குறைஷி குல நபரும் என்ன செய்கிறாங்க, ரெண்டு பேரும் போகும்போது அப்போ அவர் சொல்கிறார், அந்த மக்காவில் வசித்து இஸ்லாத்தை தாமதமாக ஏற்றுக்கொண்ட அந்த குறைஷி குல தலைவர் சொல்கிறாரு, என்ன நம்மெல்லாம் இருக்கிறோம், நம்மெல்லாம் இருக்கும் பொழுது இவர்களையெல்லாம் வைத்து ஆலோசனை செய்கின்றார்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை சொல்கிறாங்க. ஏன்னா இஸ்லாத்துக்கு வந்தவங்க தானே, அவங்களுக்கு எல்லாமே தெரியாது. அப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் ரொம்ப அழகாக அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பதிலை சொல்லுவாங்க. அவர்கள் மார்க்கத்தால் முந்தியவர்கள், மார்க்கத்தை எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தெரிந்தவர்கள், அல்லாஹுடைய தூதரோடு என்ன செஞ்சாங்க, எல்லா கட்டங்களிலும் கூட இருந்தவங்க. அந்த சபையில் உட்கார்வதற்கு அவர்கள் மிக தகுதியானவர்கள். எந்த ஏற்றத்தாழ்வுகளும் இந்த மார்க்கத்தில் இல்லை அப்படிங்கிறத சொல்லி அவர்கள் அப்படி என்ன செஞ்சாங்க, அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட்டி சென்றார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்குறோம். அப்போ இஸ்லாம் செய்த மிகப்பெரிய புரட்சிகளில் ஒன்று என்ன அப்படின்னா, மக்கள் சமத்துவத்தோடு வாழ வேண்டும் அப்படிங்கிறத ஆரம்பத்திலே சொல்லிச்சு. அதை யாரை வைத்து சொல்ல வச்சது அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயம். சமத்துவம் பேசலாம், நடைமுறைக்கு சாத்தியமா அப்படின்னு கேட்டால் இங்கெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாமல் தான் சமத்துவத்தை வச்சிருக்கிறாங்க. நீங்கள் எல்லா இடங்கள்லையும் பார்க்கலாம், சமத்துவம் பேசப்படும், சமூக நீதி பேசப்படும், எல்லாம் பேசுவதோடு இருக்கும். ஆனால் பேசியதை நடைமுறைப்படுத்தியது இஸ்லாம் மட்டுமே. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்த குலத்தை சார்ந்தவர்கள். குறைஷி குலத்திலிருந்து இறை தூதராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்களோடு மிக நெருக்கமாக, எல்லா சூழலிலும் அவர்களோடு நெருக்கமாக, அவர்களோடு இரண்டர கலந்திருந்தவர்கள பெரும்பாலானவர்கள் யார் என்று சொன்னால் அடிமைகளாக உலகத்தில் பார்க்கப்பட்டவர்கள். அல்லாஹுடைய தூதரும் சரி, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சரி, சமத்துவத்தோடு நடப்பாங்க. அவர்களோடு சேர்ந்து நடப்பார்கள், சேர்ந்து உணவு உண்ணுவார்கள், எல்லா இடங்களிலும் சேர்ந்து பயணிப்பார்கள். எந்த விதமான பாகுபாடுகளும் அற்ற ஒரு சூழலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு இறை தூதர் மூலமாக சமூகத்திற்கு ரியாலிட்டியாக எடுத்து காட்டினான். இப்படித்தான் இருக்கணும், இதுதான் சமத்துவம் அப்படின்னா. பேரில் சொல்வதல்ல சமத்துவம், எப்படி இந்த சமத்துவத்தை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம்னு பாருங்க அப்படிங்கிறத என்ன செய்யறாங்க அப்படின்னா மார்க்கம் நமக்கு காட்டுதுங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றைக்காவது அவர்களுக்கு சிரமமாக இருந்தால், மனக்கவலையோடு இருந்தது என்று சொன்னால் யாரை அழைப்பார்கள்? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அழைப்பாங்க. அரிஹ்னா பிலால், யார் பிலாலை வாங்க, நாம் இரண்டு பேரும் மன ஆறுதலை ஏற்படுத்திக் கொள்வோம் அப்படின்னு சொல்லி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அழைப்பாங்க. பிலால் ரலியல்லாஹுடைய பல காரியங்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆச்சரியமாக இருந்திருக்கின்றது. அவர்களை அழைத்து பேசி அவர்களுடைய உயர்ந்த பண்புகள் என்ன என்பதை கேட்டு தெரிந்து கொண்டார்கள் என்பதை வரலாறு சொல்லி காட்டுகின்றது. அந்த அளவிற்கு சமத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிலைநாட்டப்பட்டது மார்க்கத்தில் மட்டும்தான். இன்னும் ஒரு படி மேலே நபித்துவத்துடைய 5ஆம் ஆண்டு மிகப்பெரிய சிரமம், சிரமம்னா மிகப்பெரிய சிரமம், யாருமே என்ன செய்ய முடியல, வாழ்வதற்கான வாய்ப்பில்லாத ஒரு சூழல் தான் எங்க இருக்கு அப்படின்னா மக்கால இருக்கு. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில மக்கள் என்ன செய்றாங்க, அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போங்க அப்படிங்கிறாங்க. அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போறாங்க. அதுக்கு தலைமையாக யார் இருந்தாங்க அப்படின்னா ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாங்க.
ஜாஃபர் இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தாங்க. அவர்கள் தான் அந்த ஹிஜ்ரத் செஞ்சு போன மக்களுக்கு தலைமையாக இருந்தாங்க. அவங்க ஹிஜ்ரத் செஞ்சு போயிட்டாங்க அபிசீனியாவுக்கு. அவங்களை எப்படியாவது கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக மக்கத்து காஃபிர்கள் மிகப்பெரிய பாடுபடுறாங்க. தூதர்களை எல்லாம் அனுப்புறாங்க. எப்படியாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி வெளியே கொண்டு வந்துட முடியுமா அப்படிங்கிறதுக்கான எல்லா விஷயங்களையும் என்ன செய்யறாங்க, ஏற்படுத்துறாங்க. எதுவுமே என்ன செய்யல, பலன் அளிக்கல. கடைசியாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த தூதர்களாக அபிசீனியாவிற்கு வந்த இறை மறுப்பாளர்கள் ரெண்டு பேர் அனுப்புறாங்க. அவங்க ரெண்டு பேர் என்ன சொன்னாங்கன்னா, இவர்கள் கிறிஸ்துவை பற்றி, ஏசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி தவறான போதனையை சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன செய்றாங்க சொல்லி அவைக்கு மக்களை கொண்டு வராங்க. முஸ்லீம் மக்கள் அவைக்கு வராங்க. அவைக்கு வந்து ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அவரோட தலைமையில் வராங்க. அவர் தான் என்ன செய்யணும், பேசணும். மற்றவங்களாம் பேச மாட்டாங்க. அப்போ பேசும்போது ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றியான நம்பிக்கை என்ன எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சொல்லும் போது அவங்க சொன்ன வார்த்தை மிக முக்கியமானது. நாங்கள் ஏன் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டோம், இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத சொல்லும் பொழுது, முஹம்மத் என்ற அந்த இறை தூதர் வருவதற்கு முன்னால் மனிதர்களுக்கு மத்தியில் samathuvam என்றால் என்னவென்றே தெரியாமல் இருந்தது அப்படின்னா, எங்களில் பலவீனன் எப்பொழுதுமே அடிபட்டுக் கொண்டே இருப்பான். பலவீனமான மனிதர்கள் பலமானவர்களால் மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டுக் கொண்டே இருந்தாங்க. அப்படிப்பட்ட நிலையில் எங்களிடையே முஹம்மத் தோன்றினார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் எங்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு சமாதானத்தையும் சமத்துவத்தையும் ஏற்படுத்தினாங்க அப்படிங்கிற விஷயத்தை நஜ்ஜாஷி மன்னரிடத்துல ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஆக ஒரு தாக்கம் எப்படி ஏற்பட்டிருக்கு, நான் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்கான காரணங்கள்ல ஒன்றாக மக்கள் பிரதிபலிச்சது எதை அப்படின்னா சமத்துவத்தை தான். மக்கள் சமத்துவத்தை நோக்கி என்ன செஞ்சாங்க அப்படின்னா சாறை சாறையாக வரக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. எல்லா இறை தூதர்களுடைய வழிகாட்டுதலும் அப்படித்தான் இருக்கும் என்பதை ஹிர்கல் அபூ சுஃபியானிடம் சொன்ன செய்தியும் பார்க்கிறோம். இது மட்டுமல்ல, மனிதர்களுக்கு மத்தியில் samathuvam ஏற்படுவதற்கான என்னென்ன வழிகளும் வாய்ப்புகளும் இருக்குமோ அது எல்லாத்தையும் ஏற்படுத்தி இஸ்லாம். அதனுடைய முதல் அடிப்படை தான் சகோதரத்துவம். சகோதரத்துவம் அப்படிங்கிற ஒரு அடிப்படை வந்து இஸ்லாமினுடைய தலையாய காரியமாக வைக்கப்பட்டதற்கான காரணம் என்ன? லா துமினு ஹத்தா தஹாபு வலா தஹாபு ஹத்தா துசல்லிமு அப்படின்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நம்பிக்கையாளர்களாக ஆக வேண்டும் என்றால் நீங்கள் ஒருவருக்கொருவர் நேசம் கொண்டவர்களாக இருந்தால் மட்டுமே நீங்கள் நம்பிக்கையாளர்களாக ஆக முடியும் என்ற ஒரு அடிப்படை போதனை இஸ்லாம் சொன்னது. அவர் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். நேற்று வரை உன்னிடத்தில் அடிமையாக வேலை பார்த்திருக்கலாம், அவர் கருப்பினத்தை சார்ந்தவராக இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நீ இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கின்றாய் என்றால் அவரை நீ உளப்பூர்வமாக நேசிக்கணும்.
உளப்பூர்வமாக நேசிக்கணும். அந்த உளப்பூர்வம் என்பது எப்படி இருக்கணும் தெரியுமா? லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்பு லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. தனக்கு எதை விரும்புகின்றாரோ அதையே தன்னுடைய சகோதரனுக்கு விரும்பக்கூடிய அளவிற்கான ஒரு நேசமாக அது இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹுடைய தூதர் போதித்தார்கள். நீங்கள் இறை நம்பிக்கையாளர்களாக ஆக வேண்டுமா? நீங்கள் இறை நம்பிக்கையாளர்கள் என்பதற்கான அடையாளம் என்னன்னா, உனக்கு எதை விரும்புறியோ அதைத்தான் உன்னுடைய சகோதரனுக்கு விரும்பணும். யாரெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் உன்னுடைய சகோதரர்கள். அவர்களுக்கு மத்தியில் எந்த பாகுபாடும் கிடையாது. பாகுபாடை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் மார்க்கத்தில் முந்தியவர்கள், குர்ஆனை அதிகம் ஓதியவர்கள், ஹிஜ்ரத்தில் முந்தியவர்கள் என்ற நிலையில்தான் பார்க்கப்பட வேண்டுமே தவிர எந்த பாகுபாடும் கிடையாது. அவர் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர் அடிமையாக இருக்கலாம், உயர்ந்த குலத்தை சார்ந்தவராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் நீங்கள் அவர்களை நேசித்தால்தான் நீங்கள் நம்பிக்கையாளர்கள். இல்லை என்று சொன்னால் என்ன செய்ய முடியாது, நீங்கள் நம்பிக்கையாளர்களாக ஆக முடியாது என்ற ஒரு அடிப்படை போதனையை இஸ்லாம் சொல்லியது. அது மட்டுமல்ல, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு விஷயத்தை ஆழமாக பதிவு செஞ்சார்கள். பிஹஸ்பி இம்ரஇன் மினஷ் ஷர்ரி ஐ யஹ்கிர அஹாஹுல் முஸ்லிம் அப்படின்னாங்க. மிக முக்கியமான ஒரு விஷயத்தை ஆழமாக பதிவு செய்கிறாங்க. ஒரு மனிதன் தீயவன் என்பதற்கு போதுமான ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நீ கெட்டவன்டா அப்படின்னு சொல்றதுக்கு போதுமான ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தன்னுடைய சகோதர முஸ்லிமை இழிவாக கருதினாலே அவன் தீயவன் என்ற ஒரு அடையாளத்தை மக்கள் மத்தியில அழுத்தமாக பதிவு செய்கிறாங்க. யாராக இருந்தாலும் சரி, அவரை பத்தி நீ தப்பா எண்ணம் கொண்டியா, நீ தப்பா நினைச்சியா, அப்படி நினைச்சிட்ட அப்படின்னா நீ கெட்டவன். அவரை பற்றி எந்த விதத்தில் என்ன செய்யக்கூடாது, நீ தவறாக நினைக்க கூடாது அப்படின்னா. இதெல்லாம் சமத்துவத்தை ஏற்படுத்துவதற்கான வழியாக இஸ்லாம் சொன்னது. இதெல்லாம் சமத்துவம் வரும். இல்லைன்னா சமத்துவத்தை நீங்க பார்க்கவே முடியாது. எல்லாம் ஏட்டில் இருக்குமே தவிர நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாம போயிடும். ஆனால் எங்க இஸ்லாம் சொல்லுதுன்னா, உன்னுடைய ஈமானே நீ வெற்றி பெறணும், நீ சொர்க்கத்துக்கு போகணும்னா அதுதான் வழி. உன்னர் அடிப்படையில் அவங்க ரொம்ப ஆழமா போய் சொன்னாங்க. எல்லாத்தையும் எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா? நாமெல்லாம் யார் அப்படிங்கிறது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் மத்தியில் பதிய வைத்தார்கள். கூனு இபாதல்லாஹ் அப்படின்னாங்க. கூனு இபாதல்லாஹ், நீங்கள் எல்லாம் அல்லாஹ்வின் அடிமைகள். தன்னை பற்றி சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எனக்கு எது பெரிய விஷயம் தெரியுமா? நீங்கள் என்னை எப்படி அழைப்பதை நான் மகிழ்வோடு ஏற்றுக்கொள்வேன் தெரியுமா? அப்துல்லா வ ரசூலுல்லா அப்படின்னு அழைக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சமானது அப்படின்னு. வேற எதை கொண்டு என்னை புகழாதீங்க, என்னை வேற எந்த மாதிரி நீங்கள் புகழக்கூடாது. எனக்கு நீங்கள் சொல்வதிலேயே மிகவும் பிடித்தமானது என்ன?
என்னை பார்த்து நீங்கள் அப்துல்லா, அல்லாஹுடைய அடிமைன்னு சொன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். வ ரசூலுல்லாஹ், அல்லாஹுடைய தூதர்னு சொன்னா பிடிக்கும். எப்படி ஒரு நிலையை சமூகத்துக்கு மத்தியில் ஆழமாக பதிய வைக்கிறாங்க பாருங்க. அதே போல எல்லாரையும் பார்த்து சொன்னாங்க, கூனு இபாதல்லாஹ், அல்லாஹுடைய அடியார்கள், அல்லாஹுடைய அடியார்களே, இஹ்வானா, நீங்கள் சகோதரர்களாக மாறுங்கள் அப்படின்னாங்க. இதுல வந்து நீ யாரு அவன் யாரு அப்படிலாம் கிடையாது. நீ குறைசியர்கள்ல உயர்ந்தவராக இருக்கலாம், இவர் மிக மிக அடிமையாக பார்க்கப்பட்டவராக இருக்கலாம், ஒன்ட்ட அடிமையாக இருந்திருக்கலாம், நீ அவரை துன்புறுத்தி இருக்கலாம், எது வேணா இருந்திருக்கலாம். நீ ஜாகிலா இருக்கும்போது நீ வந்துட்டியா, வந்துட்ட அப்படின்னா உப்பியத்தல் ஜாஹிலியா, அந்த ஜாஹிலியாவுடைய எல்லா விஷயத்தையும் தூக்கி எரிஞ்சிடணும். எரிஞ்சிட்டு வா, எரிஞ்சிட்டு வந்தாதான் நீ முஸ்லீம். அப்படி எரிஞ்சிட்டு வரலையா அவனை பக்கத்துல கூட சேர்க்காதீங்கன்னு இஸ்லாம். எரிஞ்சிட்டு வராம உங்கள்கிட்ட வரானா, சமத்துவமே வேணாம் அப்படின்னு ஒருத்தன் வரானா, அவனை நீ சேர்க்காத. யார்கிட்ட சொல்றான் அல்லாஹ்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னான், அபஸ வ தவல்லா அன் ஜாஅஹுல் அஅமா வமா யுத்ரீக லஅல்லஹு யஸக்கா அவ் யذكரு ஃபதன்ஃபஅஹு திக்ரா. திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அத்தியாயத்தினுடைய ஆரம்ப வசனங்களை ஒரு மனிதருக்காக இறக்கணும். யார் அவர்? அப்துல்லாஹி இப்னு உம்மு மக்தூம் என்று சொல்லப்படக்கூடிய கண் தெரியாத ஒரு நபருக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அத்தியாயத்தினுடைய அல்லாஹ்.